இன்றைக்கி ஜோசிய சப்ஜெக்ட் தான் இப்போ உங்களுக்காகத்தான். முதல்ல உங்களை எல்லாரையும் நான் கோவிச்சுக்கிறேன். இந்த காலையில் எழுந்திருந்த உடனே டிவியை போட்டுண்டு மேஷராசி நேயர்களே, உங்களை முதல்ல எல்லாரையும் சுழுக்கெடுக்கணும். நீங்கள் பிறந்த லக்னம், தசா புக்தி எத்தனை இருக்குது? ஒரு ராசியை வச்சு எப்படி சொல்கிறது? முதல்ல இந்த ஓயாமல் ஜோசியம் பார்க்கறத விட்டு தொலைங்க. படிக்கிறதுக்கு பார்க்கணும், கல்யாணத்துக்கு பார்க்கணும், வியாபாரம் பண்ணால் பார்க்கணும். கல்யாணம் ஆயிடுச்சா, தாலி கட்டியாச்சா, ஓரமாக வச்சு. அப்புறம் சகிப்புத்தன்மை, மனசில் தான் ஒத்துமை வேணும். ஜாதகமே பார்க்கப்படாது. பொருந்தாத நட்சத்திரத்துக்கே அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் நம்ம பொருத்திக்கணும். ஆமாம், முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. சனி எதிர்த்தாப்புல வரார். எங்கே போகிறேன்னு கேட்டார் யமன் சனியை. தமயந்திக்கு சுயம்வரம் மாலை போட போகிறேன்னார். யமன் சிரிச்சார். You are too late, Damayanti already married Nala Chakravarthy gone to Kodaikanal அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தேவால கல்யாணம் பண்ணிக்காம மனுஷால பண்ணிட்டா, நான் என்ன பண்ணுறேன் பாருன்னார். யமன் சொன்னார், உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நீ தான் தோற்று போவேன்னார். நீங்கள் நவக்கிரகத்திலேயே நல்ல கிரகம் சனி, முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. ஆமாம், இப்போ கூட்டத்தில் ஏழரை சனி பிடிச்சவா அட்டம சனி பிடிச்சவாள்லாம் இருப்பேள், சாப்பிடாம இருக்கல சொல்லுங்க. நீங்கள் என்ன நடக்கலை சொல்லு. ஆ, சந்திரனை வச்சு தான் நாள் கணக்கு பண்ணுறோம். ஒரு ராசியில் ரெண்டே கால் நாள் இருப்பார். சூரியன் புதன் சுக்கிரன் ஒரு மாதம் இருப்பார். செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார். வியாழன் குரு, இவர் தேவகுரு, இவர் தான் பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லாருக்குமே குரு, தெரிஞ்சுக்கோங்க. இவருக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் சம்பந்தமே கிடையாது. எவனோ கிளப்பி விட்டான் கொண்ட கடலையை போடுன்னு. ஜென்மாந்திர பாபம். தட்சிணாமூர்த்தி வேற, தட்சிணாமூர்த்திக்கே இவர் தான் குரு. பிருகஸ்பதே தீட்சிதர் தாராபதே நவக்கிரகத்தையும் பாடியிருக்கார் ம் தீட்சிதர்.
ஒன்றரை வருஷம் இருப்பார் ராகு கேது. அவள் அப்பிரதட்சிணமாக வருவாள். அவளுக்கு சொந்த வீடு கிடையாது. எங்கே இருக்காளோ அந்த கிரகத்தோட பலன் கொடுப்பா. எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்காளோ, எந்த கிரகம் பார்க்கறதோ, இவ்வளவு இருக்குது ஜோசியத்தில். சனி அவர் ரெண்டரை வருஷம் இருப்பார். அவர் தான் அதிகபட்சம் இருப்பார். நம்ம ராசிக்கு முதல் ராசிக்கு வருவார், நம்ம ராசிக்கு வருவார், நம்ம ராசிக்கு அடுத்த ராசி, அதான் ஏழரை சனி. நம்ம ராசிக்கு எட்டாவது கட்டத்தில் இருந்தால் அஷ்டம சனி, நாலாவது கட்டத்தில் இருந்தால் அர்த்தாஷ்டம சனி. சனி ஒருத்தர் ஜாதகத்தில், இதுக்காக ராத்திரி போய் பார்த்து கவலைப்படாத, நாங்கள் ஜென்ரலாக சொல்கிறோம், மூணு ஆறு பதினொன்றில் தான் இருக்கணும் லக்னத்துலேருந்து சந்திரன்லேருந்து. மற்ற இடத்துல இருந்தால் ரெண்டாம் பட்சம். ஓகே, சில ஜாதக அமைப்பில் இந்த இடத்துல இருந்தால் நல்லதுன்னு இருக்குது. அதெல்லாம் நாங்கள் சொல்கிற ஜென்ரலாக இப்போ சொல்கிறேன். சனி வந்து ரொம்ப நல்ல கிரகம். நமக்கு ஏழரை சனி பிடிச்ச போது தான், அஷ்டம சனி பிடிச்ச போது தான் நமக்கு யார் ஃப்ரெண்டு, உண்மையான உறவு யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அதை விட இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, சனியே நல்ல கிரகம்னு சொல்கிறேன்னா, கடவுளே இல்லை கடவுளே இல்லைன்னு சொன்னாலே தமிழ்நாட்டில் அந்த அந்த இயக்கமே தோற்று போச்சு. ஏன் எல்லாரும் உண்டுன்னு வந்தா எல்லாருக்கும் இந்த ஏழரை சனி வருமே. கடவுளை நம்புறானோ இல்லையோ நவகிரகத்தை நம்புவான். எல்லாரும் கோயிலுக்கு வந்துருவோனே. எல்லாரையும் கோயிலுக்கு போக வைக்கிற கிரகமே நவகிரகம்தான். அதில் சனி. இப்போ என்கிட்ட யாராவது பார்த்து இது யாருக்குன்னா அனுமார் கோயிலுக்கு போங்கோ சொல்கிறோமோ இல்லையோ, நாங்கள் யாராவது நவகிரகத்தை கும்பிடுன்னு எந்த பக்தனும் சொல்லலை. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள். ஆ என்ன பதம் போட்டார் பாருங்க. ஏழரை சனி பிடிச்சிருக்கு, வந்து பிடிச்சிருக்கு. அஷ்டம சனி நம்ம மாற்ற அட்ரஸை பிடிச்சி கரெக்டாக வந்துருத்து வந்துருத்து பற்றி ஆ பிடிக்கட்டுமே. ஒருத்தர் சனி பிடிச்சிக்கணும், பிடிச்சிக்கட்டுமே. நம்ம ஆற்றுக்காரியை பிடிச்சின்னு இருக்கோம், என்ன கெட்டு போனா சொல்லு. இல்லை ஆத்துக்காரி நம்மளை பிடிச்சின்னு இருக்கா சொல்லு, என்ன கெட்டு போச்சு? ஆ அதாவது ஏழரை வருஷம்தான், நம்ம வருஷம் பூரா பிடிச்சின்னு இருக்கோமே, ஆயுசு பூரா சொல்லு.
அதனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஜோசிய ரீதியாக சொல்கிறேன். நம்ம ஜென்மாந்தரத்தில் பண்ண புண்ணிய பாபத்துக்கேற்ப தான் பிளானட் அமையும். நம்ம அனுபவிக்கணுமே புண்ணியத்தையும் பாவத்தையும். நீ என்ன மாதிரி ஜோசியன்ட்ட காட்டு ஜாதகத்தை, சார் உங்களுக்கு இந்த சுக்கிரன் இங்கே இருக்கிறதுக்கு இங்கே இருந்தால் நீங்கள் பெரிய ஆளும்பா. அதான் இல்லையே, இருந்தா அவன் ஏன் என்ன தேடின்னு வரான், நான் தான் அவனை தேடின்னு போவேன். நீங்கள் நான் இப்போ செத்த முன்னால் சொன்னேன் நஷ்டம் நஷ்டம்னா நீங்கள் போயிடுத்துன்னு நினைக்கிறேன், கிடையாது. என்ன கவனிங்க, ராமன் ஒருத்தன் கிருஷ்ணன் ஒருத்தன் பத்து லட்சம் தரான் அவருக்கு. அவன் வியாபாரத்தில் போட்டான், லாஸ் ஆகிடுது. இப்போ என்ன கவனிங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு இருபது லட்சம் தரேன்னா இல்லை. இப்போ அவன் நஷ்டம்ங்கிறான், இல்லை. இவனுடைய இருபது லட்சம் பணம் அவன்கிட்ட இருக்கு, இவருக்கு வரலை. அவன் நம்ம இருபது லட்சம் கொடுக்கலையேங்கிற ஏக்கத்தில் செத்து போயிடுறான். இவன் இருபது லட்சத்தை வாங்கலையேங்கிற ஏக்கத்தில் இப்போ இதை வசூல் பண்ணுறதுக்கு ஜென்மா எடுப்பான், இவன் கொடுக்கறதுக்கு எடுப்பான். இப்போ வெவ்வேறு பேரில் வருவான். இப்போ எப்படி ரெண்டு பேருக்கு தொடர்பு வரும் அது தெரிஞ்சுக்கணுமோ இல்லையோ? இருபது லட்சம் எவன் வாங்கிக்கணுமோ எவன் கொடுக்கணுமோ, கொடுக்கறவனுக்கு இவன் மாப்பிள்ளையா போவான். ஒரு ஐம்பது லட்சம்னு வச்சுக்கோ, ஆத்துக்காரியா வருவான். புரிஞ்சதான் இப்போ நம்ம உறவெல்லாம் எப்படின்னு. இதைத்தான் நம்ம ஆத்துல பெரியவாள்லாம் சொல்லுவா, ஜென்மாந்திர கடன் அப்படிங்கிறாள. கடன்னா லோன்ல கடமை. போன ஜென்மால நம்ம பட்ட கடன்லாம் வசூல் பண்ணிக்கிறதுக்கு தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்று கூடுறோம். புரியுறதா உங்களுக்கு? ஆ, அதனால இப்போ அந்த சனி வரர், நல்லா கேளுங்க. நள மகாராஜா அரண்மனையில் இருக்கார். அவருக்கு ஒரு பையன் பொண்ணு பிறந்தாச்சு. பன்னெண்டு வருஷம் காத்துன்னு இருக்கார் சனி இவனை பிடிக்கிறதுக்கு. நல்லா கேட்கணும், ஏன் இன்னும் பிடிக்கல? இவன் ஒரு தப்பும் பண்ணலை. இப்போ நம்மளையும் பிடிக்கிறார்? நம்ம போன ஜென்மால தப்பு பண்ணோம். நீங்கள் ஒரு பொண்ணு வந்து கேட்குறப்போ, இந்த பகவான் ரங்கநாதன் போன ஜென்ம கணக்கை அப்படியே விட்டுற வேண்டியதானேங்கிறா. அது எப்படி? நல்ல யோஜனை பண்ணிப்பார். நீ போன மாதம் நமக்கு ஒருத்தர் பத்தாயிரம் தரணும்னா வாங்காமல் இருக்கியான்னு கேட்டேன். ஏன் நீ ஃபோனில் மீதி இருந்தால் கேரி ஃபார்வேர்டுன்னு போட்டுக்கிற? ஆ, உனக்கு நல்லதுன்னா கேரி ஃபார்வேர்டு, ஆ, நீ கஷ்டம் உனக்குன்னா விட்டுறணும். நம்ம எல்லாருக்கும் அப்படி தான் நினைக்கிறோம். சுகர் டெஸ்ட்டு பண்ணுன்னா நமக்காக பண்ண சொல்கிறான் டாக்டர். நீங்கள் என்ன பண்ணுற, டாக்டருக்காக அன்றைக்கி சாப்பிடாம போகிறான். நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் ஆறு மாதத்துக்கு எடுங்கிறான். புரியுறதோ? நீ எல்லாம் ஆமாம், நம்ம நமக்கு வியாதி வருது பற்றியோ, போன ஜென்மால செஞ்ச பாபம் இந்த ரூபத்தில் வருது. சரீரமே அதுக்கு தான் கொடுத்துருக்கான், புண்ணிய பாபத்தை அனுபவிக்கத்தான். அவன் போய் ஒருத்தன் டாக்டரை கேட்டான், சுகர் எப்போ போகும்னா ஒரே நாளில் போயிடும்னு. தாத்தா இருந்தாளா அப்பா இருந்தாளான்னு கேட்குறான். ம், கடவுள் இருக்காராங்கிறான். டாக்டர்கிட்ட போய் சுகர் டெஸ்ட் பண்ணுறான் ஒருத்தன். உங்கள் அம்மாவுக்கு உண்டா? அப்பாவுக்கு, அப்பாவோட அம்மா அப்பா, தாத்தா பாட்டி, அம்மாவோட அம்மா அப்பா கிடையாது. அம்மாவோட தாத்தா அவருக்கு உண்டு. அதுதான் இது பாரு, அம்மாவோட தாத்தா நமக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை. மந்திரம் சொல்கிறேன் இன்னைக்கு தான், நாளைக்கு தான் சொல்லுவோம் மாத்திரு பிதா மகன்னு. ம் பாரு, அவள்லாம் இருந்தாளான்னு கேட்குறான். இந்த இருந்தாளே உண்மை தானே, இங்கே இருக்க சுகர் இருக்கு சொல்லு. ம் அதனால் தெரிஞ்சுக்கோங்க, சனி நல்ல கிரகம். பன்னெண்டு வருஷமாக காத்துன்னு இருக்கார் நளனை பிடிக்க, ஒரு தப்பும் பண்ணலை. இதுக்கு வியாக்கியானம் பண்ணவா சொன்னான், சனி ஒருத்தனை பிடிச்சா கூட குறைஞ்சது ரெண்டரை வருஷம்தான் பிடிக்கும். அஷ்டம சனி அதிகபட்சம் ஏழரை வருஷம் பிடிக்கும். ஆனால் இந்த நளனை பிடிக்க வந்த சனியை நள மகாராஜா பன்னெண்டு வருஷமாக பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க. இவன் தான் சனியை விட மோசம்னா.